இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தற்போது ஐந்தாவது மாதமான மே மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் மாதமானது ஸ்டார்ட் ஆகும். மே மாதம் முடியறதுக்குள்ள ஆறு கிரகங்களுடைய பயிற்சியானது வலுவாக நடக்க இருக்கு. இந்த ஆறு கிரகங்களுடைய பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு இந்த டைம் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாறுதல் ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பை அடையிற மாதிரி சூழ்நிலை அமையும். சில ராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பு அழியிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால் அவங்கவுங்க ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டால் ஆபத்துக்கள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் ஒரே ஒரு உண்மைதான், நம்ம வாழ்க்கையில் நாம் பார்க்கக்கூடிய எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்களுக்கு காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு வாழ்க்கையில் ப்ராப்ளம் பாதி சால்வ் ஆகும். சரி, இப்போ மே மாதம் முடியறதுக்குள்ளே கிரகங்களுடைய பயிற்சி நடக்குதுன்னு சொன்னல, அதெல்லாம் என்னென்ன பயிற்சி நடக்குது, எந்த தேதியில் நடக்குதுங்கிற விவரத்தை வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். முதல்ல அந்த விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரக பயிற்சினால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த ஒரு பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக சொல்லப்படுது. இந்த பயிற்சியோடு இன்னும் ஐந்து விதமான கிரக மாற்றங்களும் இருக்கு. இந்த ஐந்து விதமான கிரக மாற்றங்களும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க போகுது. இந்த கிரக மாற்றங்களால தான் இந்த டைம் வாழ்வில் செல்வ செழிப்பை உங்கள் ராசிக்கு அடைய போறீங்களா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சு பயனடைய போகிறீங்க. ஆக்சுவலி பொதுவாக பார்த்தீங்கன்னா வேத சாஸ்திரத்துலேயும் ஜோதிட சாஸ்திரத்துலேயும் கிரக பயிற்சி முக்கியமான பங்கு வகிக்கிறது. கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி வந்து ஏன் அப்படி முக்கிய பங்கு வகிக்கிறதுனா அது ஒவ்வொரு ராசியின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை மாற மாற ஏற்படுத்தும். சில நேரம் அது நேர்மறையாக இருக்கும், சில நேரம் எதிர்மறையாக இருக்கும். அந்த வகையில் இப்போ இந்த மேலே ஆறு கிரகங்களுடைய பயிற்சி தங்களுடைய இடத்தை மாற்ற போகிறாங்க.
என்னென்ன பயிற்சி நடக்க போகுதுன்னா சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் சுக்கிரன் பயிற்சி. இந்த பயிற்சி எந்தெந்த தேதியில் நடந்திருக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மே பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் ரிஷப ராசியில் பயிற்சி ஆனார். புதன் பகவான் மே ஆறாம் தேதிக்கு மேசத்தில் பயிற்சி ஆயிருக்கிறாரு. மே பதினாலாம் தேதி குரு மிதுனத்தில் பயிற்சி ஆயிருக்கிறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது அவங்களுடைய ராசியில் பயிற்சி ஆயிருக்கிறாங்க. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் மேச ராசியில் பயிற்சியாக இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரக பயிற்சிகள் இந்தந்த தேதியில் நடைபெற்றிருக்கு, நடைபெற இருக்கு. இவற்றில் மிக முக்கியமான இரண்டு பயிற்சிகள் பார்த்திங்கன்னா குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. ஆக்சுவலி இது ரெண்டு மட்டும் ஏன் முக்கியமான பயிற்சி அப்படின்னு சொல்லப்படுதுன்னா இதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னன்னா, சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு வந்து அவருடைய சொந்த ராசியான கும்ப ராசியிலும் கேது வந்து அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிலையும் அடைந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து மிதுன ராசியில அதிசாரமாக ரிஷபத்திலிருந்து விலகி வந்திருக்கிறாரு. அதனால் இந்த கிரக பயிற்சி மற்ற கிரக பயிற்சிகளை காட்டிலும் அதிக முக்கியத்துவமாக சொல்லப்படுது. இந்த கிரக பயிற்சிகளோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு இனி மங்களகரமாக எல்லாமே நன்மை பயக்கும் விதமாக நடக்குமா நடக்காதா போன்ற நிறைய முக்கியமான தாள்களை சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த இம்பார்ட்டண்டான விஷயத்தை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க உங்களுடைய பணிகளில் முன்னேற்றத்தை காண்பீங்க. நிதி ஆதாயம் மற்றும் முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் ஒரு வகையில் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இனிமேல் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். சில சுபகாரியங்களுக்கு பணம் செலவிடுவது உங்களுக்கு அமையும். இருப்பினும் சனியுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் செலவு பண்ணக்கூடிய விதத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கொள்வது நல்லது. ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிதி ஆதாயம் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். கடின உழைப்புக்கான உண்டான பலன் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படும். தனியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த டைம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து தந்தையுடன் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்பை விட கொஞ்சம் மோசமாக இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய விட்டு கொடுத்து போகணும். அப்படிலாம் இருந்திங்கன்னா வீட்டில் நல்ல நிகழ்வுகளாக இருக்கும், இல்லைன்னா வீட்டில் கெட்ட நிகழ்வுகள் அடியெடுத்து வைக்கும். பெற்றோர்கள் வகையில் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி நீங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணணும், எதுவுமே அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய பலனை வந்து பார்க்கலாம். அதனால் பொறுமையாக இருக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கெடுபிடியான எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். இன்னும் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த கிரகங்களுடைய மாற்றங்களால் வியாபாரத்தில் தந்திரமிக்கவர்களாக நீங்கள் செயல்படணும். ஆக்சுவலி நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக தந்திரமிக்கிறவர்களாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு எதிலும் உங்களுக்கு சாதகமான பலன் வந்து மிளிரும். அதாவது சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ மீனராசி அன்பர்கள் இந்த மாதிரி புத்தி சூதிரியத்தோடு நடைபெறணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி தங்களுக்குள் அலுவலக வேலை நிமித்தமாக வெளியூர்களுக்கு செல்வதற்கு உத்தரவு வரும். ஆக்சுவலி இந்த மாதிரி உத்தரவு வரும்போது இனி நீங்கள் கவலையே வேண்டாம். அவ்வாறு நீங்கள் செல்வதன் மூலம் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் அவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்தால் அதை பாசிட்டிவாக மாற்றணுன்னா இந்த மாதிரி எண்ணத்தோடு செயல்படணும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செயல்படணும் என்பது ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி செயல்படுங்க. என்ன வெளியூர் பயணம் வந்தாலும் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. அது போகிறதுனால நமக்கு அனுபவம் கிடைக்கிறது, அதில் நட்பு கிடைக்கிறது, அதை வந்து பாருங்கள். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரிகள் கடன் கொடுப்பதை நீங்கள் இந்த டைம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டிய நிலை இருக்கும்போது புதுசாக கொடுத்து திரும்ப வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. எனவே கொடுக்கல் வாங்கல்ல வியாபாரக்காரங்க கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கிரக பயிற்சிகளால் இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு இந்த கிரக மாற்றத்தினால என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கைத்தொழிலான டைலரிங், அழகு நிலையங்கள், பொம்மை தொழில் போன்ற சுய தொழிலை ஆரம்பிக்கிறது நீங்கள் இப்போ பண்ணலாம். இப்போ நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். அப்புறம் மாமியார் மருமகள் உறவுகளில் பிரச்சனை ஏற்படும். அதனால் மாமியார் மருமகளாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க உறவுகளில் விட்டு கொடுத்து செல்லுங்க. விட்டு கொடுத்தீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. அதனால் விட்டு கொடுத்து செல்லுங்க. இது குடும்ப தலைவிகளுக்கு மெயினாக சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய உழைப்பினை போட்டால் தான் உங்களுக்கு அதற்கேற்ற பலன் வந்து தாமதமானாலும் கிடைக்கும். அதனால் சந்தேகமே வேண்டாம், செயல்படுங்க. நல்ல வெற்றி வந்து உங்கள் பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பலன் கிடைக்காத மாதிரி தாமதமாக இருக்கும். ஆனால் உழைப்பிட போட போட அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உழைப்பை நம்புங்க, அதற்கு வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயமாக வரும். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் கல்லூரி மற்றும் பள்ளியில் படிக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சக மாணவர்களோடு சுற்றுலா செல்லும்போது படகு சவாரி மற்றும் நீர் விளையாட்டுகளில் சற்று கவனத்தோடு இருக்கணும். அப்படி நீங்கள் சுற்றுலா செல்லும்போது இதிலெல்லாம் ஈடுபடாமல் இருக்கிறதே நல்லது. தண்ணி அபாயம் உங்களுக்கு இருக்குது, பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம், எச்சரிக்கை.
உங்களுக்கு பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும்னா மகாலட்சுமி தாயாருக்கு மாலை வேளையில் நெய் விளக்கு ஏற்றணும். இதை நீங்கள் ஒன்று செய்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளங்கள் வந்து ஷார்ட் அவுட் ஆகும். அதனால் இது ஒன்று மட்டும் செய்யுங்க. ஸோ உங்களுக்கு கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக அதுவும் உங்களுக்கு அமையும். நன்றி.